Praise Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவரையும் வாழ்த்தி ஆசிர்வதித்து ஜெபிக்கிறேன். இந்த அதிகாலை பொழுதில் நாம் தியானிக்க போகிற ஒரு வார்த்தை தாயின் கர்ப்பத்தில் அப்படிங்கிற தலைப்பில் நம்ம தேவ செய்தியை பார்க்க போகிறோம். ஆண்டவராகிய கர்த்தர் ஒவ்வொரு நாளும் அதிகாலையில் நம்மோடு பேசுகிற தேவனாக இருக்கிறார். நாம் தேவ சமூகத்தில் ஒவ்வொரு நாளையும் இரவு நேரத்தில் அவரோடு நாம் பேசி அவரோடு கூட நாம் விழிக்கும்போது தேவன் நம்மோடு தமது வார்த்தைகளை கொண்டு பேசுகிற தேவனாக இருக்கிறார். இந்த அதிகாலை பொழுதில் தேவன் நம்மோடு இடைப்படுகிற ஒரு காரியம் என்ன? அவர் எபினேசராய் நம்மை தாயின் கருவில அவர் தோன்றின நாள் முதல், உருவாக்கப்பட்ட அந்த நாள் முதல் நம்மை அறிந்திருக்கிறார். நான் உன்னை அறிந்திருக்கிறேன், எனது அன்பு அந்த நாள் முதல் இந்த நாள் வரைக்கும் மாறாததாய் காணப்படுகிறது. ஆதலால் இதை நினைத்து இந்த உலகத்திலே நீ எனக்காக வெற்றியோடு வாழ வேண்டும் என்று சொல்லி கர்த்தர் தன்னுடைய விருப்பத்தை நமக்கு தெரியப்படுத்துகிறார். நாம் வேத வசனங்களுக்கு நேராக நாம் கடந்து போகலாம். சங்கீதம் நூற்றி முப்பத்தி ஒன்பது முதல் பதினாறு வசனங்கள். இதில் நாம் இன்றைக்கு தெரிந்து கொள்ள போகிற ஒரு வசனம் என்ன என்று நாம் பார்க்கும்போது, என் தாயின் கர்ப்பத்தில் என்னை காப்பாற்றினீர், நான் பிரமிக்கத்தக்க அதிசயமாய் உண்டாக்கப்பட்ட படியால் உம்மை துதிப்பேன். இந்த வசனத்தின் அடிப்படையில் நாம் தேவ செய்தியை பார்க்க போகிறோம். இந்த வார்த்தைக்கு முன்னாக நாம் பார்க்கும்போது வேத வசனம் சொல்லுகிறது, கர்த்தாவே நீர் என்னை ஆராய்ந்து அறிந்திருக்கிறீர், என் உட்காருதலையும் என் எழுந்திருக்குதலையும் நீர் அறிந்திருக்கிறீர், என் நினைவுகளை தூரத்திலிருந்து அறிகிறீர். நான் நடந்தாலும் படுத்திருந்தாலும் என்னை சூழ்ந்து இருக்கிறீர், என் வழிகளெல்லாம் உமக்கு நன்றாய் தெரியும். என் நாவில் சொல் பிறவாததற்கு முன்பு கர்த்தாவே அதையெல்லாம் நீர் அறிந்திருக்கிறீர். இந்த வார்த்தைகளை நாம் பார்க்கும்போது நமக்குள் ஒரு தேவ பயம் உண்டாகிறது. ஏன்னா ஆண்டவர் அறியாதபடி, கர்த்தர் அறியாதபடி, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அறியாதபடி நம்மால் ஒரு காரியத்தையுமே செய்ய முடியாது என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். ஆண்டவராகிய கர்த்தர் தன்னுடைய பிள்ளைகளை என்ன செய்கிறாராம்? முற்புறத்திலும் பிற்புறத்திலும் நீர் என்னை நெருக்கி உமது கரத்தை என்மேல் வைக்கிறீர். இந்த அறிவு எனக்கு மிகுந்த ஆச்சரியமும் எனக்கு எட்டாத உயரமாய் இருக்கிறது.
ஏன் ஆண்டவர் என்னுடைய வழிகள் மீது இவ்வளவு பிரியமாய் இருக்கிறார்? என்னை என் விருப்பத்திற்கு அலைய விடாதபடி முற்புறத்திலும் பிற்புறத்திலும் என்னை ஏன் ஆண்டவர் நெருக்கி சரியான பாதையிலே அவர் விருப்பத்தின்படி நடத்துகிறார்? இந்த அறிவு, உம்முடைய அந்த ஞானம் என்னால் புரிந்து கொள்ள முடியாததாய் காணப்படுகிறது என்று தாவீது சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். நான் உம்முடைய ஆவிக்கு மறைவாக நான் எங்கே போவேன்? இன்றைக்கு ஆண்டவருடைய பிரசன்னத்தை விட்டு நாம் எங்கேயாவது போக முடியுமா? தேவனுடைய பிரசன்னத்தில் இருந்து தப்பித்து கொள்ள முடியுமா? யோனா நினைத்தார், நான் தப்பித்து கொண்டு போவேன். ஆண்டவர் சொன்னதுபடி அவரது வார்த்தையை நான் போய் பிரசங்கிக்காதபடிக்கு நினிவேக்கு நான் பிரசங்கிக்க போவதில்லை என்று ஓடி போனார். ஆனால் அவரால் ஓடி போக முடிந்ததா? ஆண்டவருடைய கரம் அவரை எல்லா விதத்திலையும் நெருக்கி தேவ சுத்தத்தை செய்யும்படியாக அவரை நிர்பந்தமாக உந்தி தள்ளினது என்பதை யோனா அதிகாரத்திலே நாம் வாசிக்கிறோம். இங்கேயும் பார்க்கும்போது, நான் வானத்திற்கு ஏறினால் நீர் அங்கே இருக்கிறீர், பாதாளத்திலே படுக்கை போட்டால் அங்கேயும் இருக்கிறீர். விடியற் காலத்து செட்டைகளை எடுத்து சமுத்திரத்தின் கடையாந்திரத்தில் போய் தங்கினாலும் அங்கேயும் உமது கை என்னை நடத்தும், உமது வலது கரம் என்னை பிடிக்கும். இன்றைக்கு ஆண்டவர் இயேசு எப்போது நம்மை கரம் பிடித்தார்? இதே வேத பகுதியில் நாம் வாசிக்கும்போது, நான் பிரமிக்கத்தக்க அதிசயமாய் உண்டாக்கப்பட்டபடியால் உம்மை துதிப்பேன். உமது கிரியைகள் அதிசயமானவைகள், அது என் ஆத்துமாவுக்கு நன்றாய் தெரியும். நான் ஒளிப்பிடத்திலே உண்டாக்கப்பட்டு பூமியின் விசித்திர தாழ்விடங்களிலே விசித்திர வினோதமாய் உருவாக்கப்பட்ட போது என் எலும்புகள் உமக்கு மறைவாய் இருக்கவில்லை. என் கருவை உம்முடைய கண்கள் கண்டது. என் அவயவங்களில் ஒன்றாகிலும் இல்லாத போது அவைகள் அனைத்தும் அவைகள் உருவேற்படும் நாட்களும் உமது புஸ்தகத்தில் எழுதியிருந்தது என்று பார்க்கும்போது, எந்த மனுஷனும் கூட அறியாத சகலவித உண்மைகளையும் ஆண்டவராகிய கர்த்தர் அறிந்திருக்கிறார். இன்றைக்கு உலக பிரகாரமான ஞானத்தோடு பார்க்கும்போது இதை ஒரு மனிதனால் விளங்கி கொள்ள முடியாது. ஆவிக்குரிய பிரகாரமாக நாம் பார்க்கும்போது நமது வாழ்வு மிகவும் புதுமையாக எந்த மனிதனாலையும் டிசைன் பண்ண முடியாததாக ஆண்டவராகிய கர்த்தர் நம்மை அவ்வளவு அருமையாக அவர் திட்டம் போட்டு நமது அவயவங்களை வைத்து உள்ளான ஆர்கன்ஸ் வச்சு நம்மளை அழகாக தேவன் தமது சாயலிலே அவரை பிரதிபலிப்பதற்காக இந்த உலகத்திலே படைத்திருக்கிறார். தேவன் நம்மை இன்னமும் வாழ வைத்திருக்கிறதுக்கு காரணம் என்ன?
நம்மை குறித்து அவர் இவைகளையெல்லாம் இந்த காலங்களுக்குள் நிறைவேற்றி இந்த மகன் இந்த மகள் முடித்திருக்க வேண்டும் என்று அவர் நினைத்திருக்கிற நிர்ணயித்திருக்கிற காரியங்கள் நிறைவேறுவதற்காக இன்று நம்மை இந்த பூமியிலே உயிரோடு வைத்திருக்கிறார். அடுத்ததாக நாம் பார்க்கும்போது, யாரை நான் அனுப்புவேன், யார் என் காரியமாய் போவார் என்று சொல்லும்போது அந்த ஏசாயா ஆண்டவருடைய அந்த வேதனையை புரிந்து கொண்டு நான் இருக்கிறேன், என்னை அனுப்பும் என்று சொன்னது போல நாம் உற்சாகமாய் நம்மை ஒப்பு கொடுத்தோமே. இந்த ஒப்பு கொடுத்தலை அறிந்த தேவன், இந்த உண்மை அறிந்த தேவன் நம்மை கொண்டு செய்ய இருக்கிற காரியங்களை இந்த பூமியிலே உலகத்திலே செய்து முடிக்கும்படியாக இன்னமும் நமக்கு ஜீவன் கொடுத்திருக்கிறார். வேதத்தில் நாம் இதை குறித்து வாசிக்கும் போது யாரும் அறியாத உண்மையை கர்த்தர் அறிந்திருக்கிறார் என்பதை நாம் பார்க்க முடியும். இதில் யோவான் ஒன்பதாம் அதிகாரத்தில் கூட நாம் வாசிக்கும் போது முதல் மூன்று வசனங்கள் நாம் வாசிக்கிறோம். ஆண்டவராகிய இயேசுவிடத்தில் ஒரு பிறவி குருடன் கொண்டு வரப்படுகிறான். அந்த பிறவி குருடனை பார்க்கும்போது ஜனங்கள் எல்லாரும் என் அவனை விமர்சிக்கிறாங்க. சீஷர்கள் வந்து கேட்குறாங்க, இவன் செய் இவன் இப்படி பிறப்பதற்கு காரணம் இவன் செய்த பாவமா, இவனுடைய பெற்றோர் செய்த பாவமா என்று சொல்லி சொல்லும்போது ஆண்டவர் என்ன சொல்லுகிறார், இயேசு கிறிஸ்து என்ன சொல்லுகிறார்? Jesus answered, neither hath this man sinned nor his parents, but that the works of God should be made many manifest in him அப்படின்னு சொல்லி. அப்போ இந்த மனுஷனுக்குள் தேவ திட்டங்கள் நிறைவேற்றப்படும்படியாக இவன் இப்படி பிறந்திருக்கிறான் என்று ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். ஒருவேளை இந்த நாளில் நாம் பிறரை ஒரு ஏளனமாக ஒருவேளை விமர்சித்திருக்கலாம், இல்லைன்னா நாம் பிறரால் பல விதங்களில் விமர்சிக்கப்பட்டு கொண்டு இருக்கலாம். ஆனால் ஆண்டவராகிய கர்த்தர் இன்று இந்த அதிகாலை பொழுதுல உங்களோடு செல்லு சொல்லுகிறார், தேவ நாமம் உன்மூலம் மகிமைப்படுவதற்காக, உன்னை கொண்டு என் திட்டங்கள் நிறைவேற்றப்படுவதற்காக இன்று நீ எந்த நிலைமையில வைக்கப்பட்டிருக்கிறாயோ அந்த நிலைமையில வைக்கப்பட்டிருக்கிறாய் என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறதை நாம் இங்கே பார்க்கிறோம். ஏசாயா நாற்பத்தி ஆறு மூன்று நாலு வசனங்களிலே சொல்லப்பட்டிருக்கிறது, தாயின் வயிற்றில் தோன்றினது முதல் உங்களை ஏந்தி, தாயின் கர்ப்பத்தில் உற்பத்தி ஆனது முதல் உங்களை தாங்கினேன். உங்கள் முதிர் வயது வரைக்கும் நான் அப்படி செய்வேன், நரை வயது மட்டும் நான் உங்களை தாங்குவேன். நான் அப்படி செய்து வந்தேன், இனிமேலும் நான் ஏந்துவேன், நான் சுமப்பேன், தப்புவிப்பேன். இந்த வார்த்தை யாராவது நம்மை பார்த்து சொல்ல முடியுமா? இந்த உலகத்திலே பல விதமான ஒரு பிஸியான வேர்ல்டு இந்த உலகம் போயிட்டுருக்குது. இன்னைக்கு ஒவ்வொருவரும் ஒரு நிச்சயமற்ற வாழ்க்கையிலே, தேவன் அற்றவர்கள் நிச்சயமற்ற வாழ்க்கையை எதிர்நோக்கி கடந்து போய் கொண்டு இருக்கிறாங்க. இது இன்னும் எத்தனை நாட்கள் நம்முடைய வாழ்வில இது ஒருவேளை இருக்கும் என்பதை அறியாதபடிக்கு தேவன் மேலே அவங்க விசுவாசம் வைக்காதபடியினால் பல விதத்தில் உழன்று கொண்டு இருக்கிறாங்க. ஆனால் ஒரு சிலரோ தேவனை பற்றி கொண்டு அவர் சொன்ன வார்த்தையின்படி என் ஆயுசு காலங்கள் இருக்கும் வரைக்கும் அவர் என்னை நடத்துவார் என்ற நம்பிக்கையோடு கூட அவர்கள் தங்களுடைய வாழ்விலே வெற்றிகளை சுதந்திரித்தவர்களாக வாழ்கிறார்கள். இன்னைக்கு ஆண்டவருடைய வார்த்தை இப்படியே சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். சங்கீதம் எழுபத்தி ஒன்று ஒன்பதுல அதெல்லாம் சொல்லப்பட்டிருக்கிறது. ஒரு ஜெபம் இதில் ஏறெடுக்கப்படுகிறது. அது என்ன என்று நாம் பார்க்கும்போது, முதிர்ந்த வயதிலே என்னை தள்ளாமலும் என் பலன் ஒடுங்கும் போது என்னை கைவிடாமலும் இரும். சில பெற்றோர் தங்களுடைய பிள்ளைகளிடத்துல சொல்வாங்க, என்னை கைவிட்டு விடாதே, என்னுடைய சரீரத்திலே சுகவீனம் இருக்குது, பலவீனம் இருக்குது, நான் ட்ரீட்மெண்ட் எடுக்க வேண்டும், எனக்கு மெடிசன் ஒரு மந்த்துக்கு மாதத்துக்கு இவ்வளோ தேவை இருக்குது, என்னை தயவு செய்து என்னை இந்த மெடிக்கல் ட்ரீட்மெண்ட்டு இல்லாதபடி என்னை கைவிட்டுறாதே என்று சொல்லி பிள்ளைகளுடைய பாதங்களிலே விழுகிறது உண்டு. டாக்டர்ஸுடைய பாதங்களிலே விழுந்து எப்படியாகிலும் என்னுடைய குடும்பத்தை சார்ந்த பிள்ளைகளுக்கு ஜீவனை கொண்டு வாருங்க, நான் என்ன வேணும்னாலும் கொடுக்கிறேன் என்று சொல்லி பல தங்களுக்கு உரிமையானவைகளை விற்று கொடுத்து பிழைப்பதற்கு வழி பார்ப்பது உண்டு. ஆனால் ஆண்டவருடைய சமூகத்திலே இன்று தேவனுடைய பிள்ளைகள் நாம் செய்கிற ஜெபம் மிகுந்த பலனுள்ளது. தேவனே, என்னை கைவிடாதலும் முதிர்ந்த வயதிலே என்னை தள்ளாமலும் என் பலன் ஒடுங்கும்போது என்னை கைவிடாமலும் இரும் என்று சொல்லி லூக்கா ஒன்று இருபத்தி எட்டு முதல் முப்பத்தி ஏழுல கூட நம்ம வாசிக்கிறோம். ஆண்டவராகிய கர்த்தருடைய கண்கள் எப்படி ஒரு மனுஷருடைய வாழ்க்கையில சம்பவிக்கிற அனைத்தையும் அறிந்திருக்கிறார் என்பதை குறித்து அங்கே பார்க்கும்போது, மரியாளை தூதன் வாழ்த்தி, உன்னுடைய இனத்தாளாகிய எலிசபெத் அவள் ஆறு மாதம் அவள் இப்பொழுது கர்ப்பம் தரித்திருக்கிறாள், மலடி என்று சொல்லப்பட்ட அவளுக்கு இது ஆறு மாதம் என்று சொல்லி, அப்போ முதிர்ந்த வயதிலே ஒருவராலும் நினைத்து கூட பார்க்க முடியாத அந்த நாளிலே அந்த மகளுக்கு தேவன் கொடுத்த அந்த கர்ப்பத்தின் கனியை குறித்து தேவதூதன் சாட்சியிடுகிறதை பார்க்கிறோம். ஒருவேளை இந்த காரியத்தை நாம் கேட்டுக்கொண்டு இருக்கிறோமானா, இன்றைக்கு உங்களை குறித்தும் என்னை குறித்தும் தேவன் ஒரு திட்டம் வைத்திருக்கிறார். எரேமியா ஒன்றாம் அதிகாரத்திலே நாம் வாசிக்கும் போது நாலு ஐந்துல நீங்க வாசித்து பார்த்தீங்கன்னா, எரேமியாவுக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், உன்னை உன் தாயின் கருவிலே இருக்கும்போதே உன்னை பரிசுத்தப்படுத்தி உன்னை ஜாதிகளுக்கு தீர்க்கதரிசியாக நான் உன்னை உருவாக்கினேன். இப்போ இந்த ப்ராசஸ் பிறந்த பிறகு இல்லை, அவருடைய குணத்தை பொறுத்து மாற்றப்பட்டது கிடையாது, முன்னமே குறிக்கப்பட்டது, அது நிறைவேற்றப்பட்டது என்பதை பார்க்கிறோம். அப்போ பிறக்கும் முன்னாடியே, உருவாக்கப்படும் முன்னாடியே, தாயின் கருவிலேயே நான் உன்னை நான் சாங்டிஃபை பண்ணினேன், பரிசுத்தப்படுத்தி நான் உன்னை அங்கேயே அபிஷேகித்து இந்த உலகத்துக்கு அனுப்பியிருக்கிறேன் என்று சொல்லும்போது கர்த்தர் அன்பை நாம் நினைத்து பார்ப்போம். இந்த மாறாத அன்பு நம் ஒவ்வொருவரையும் நேசிக்கிறது. இந்த தேவனுடைய அன்பை நினைத்து பாவமான உலகத்தை நோக்கி பாராதபடி தேவனுக்கு பிரியமாக வாழ நம்மை அர்ப்பணிப்போமா? எங்கள் பரலோக தேவனே, எங்கள் எபினேசராய் எங்களை ஏந்தி தாங்கி தப்புவித்து காப்பாற்றுகிறவரே, அருமையான பிள்ளைகளை நீங்கள் நேசிக்கிறதை உறுதிப்படுத்துங்க. உங்கள் பிள்ளைகள் இந்த உலகத்தில் ஒருவரும் என்னை விரும்பாதபடி வாழ்ந்து கொண்டு இருக்கிறேன் என்று நினைத்தாலும் உம்முடைய உன்னத நோக்கத்தை இன்று அறிந்திருக்கிறாங்க. அவைகளுக்கு தங்களை அர்ப்பணித்து தங்கள் வாழ்வில் முன்னேறி செல்ல அவருடைய அதிக நெருக்கமான காரியங்கள், கட்டாயமான தேவைகள் அனைத்தையும் இந்த நாளில், இந்த காலை பொழுதுல சந்தித்து உங்கள் பிள்ளைகளை நெருக்கத்திலிருந்து விசாலத்திலே நடத்தி ஆண்டவரே வலது இடது கரத்தின் நன்மைகளால் நிரப்புவீராக. பூச்சக்கரத்தில் எங்கும் இருக்கிற இருள் உம்முடைய பிள்ளைகள் அவர்களை அண்டாதபடி, அவர்கள் குடும்பங்கள், அவருடைய சந்ததி அண்டாதபடி கர்த்தர் பாதுகாப்பீராக. எங்கள் தேசத்துக்கு ஆசீர்வாதமாய் எங்களை எடுத்து பயன்படுத்தும் ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென். God bless you all. God bless you.